ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனல் வந்து வளரணும், நிறைய பேர் வந்து பார்க்கணும், மாதம் மாதம் வந்து நம்ம வந்து பணம் வரணும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி, எல்லா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸு வந்து இதை பற்றி யூடியூப் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாவது வந்து பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து வந்து நல்லாவே ஃபுல்லாகவே தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து உங்களால் யூடியூப்பில் வந்து முன்னேற முடியும். ஏன்னா யூடியூப்பில் வந்து நீங்கள் ஒரு பெரிய யூடியூபர் ஆகணும் அப்படின்னா முதல்ல வந்து எல்லா விஷயங்களும் வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து யூடியூபர் வந்து ஆக முடியும். என்ன காப்பிரைட் கிளைம் எதுக்கு வரும், எப்படி வந்து வீடியோ போடலாம், என்ன மாதிரி வந்து நம்ம செட்டிங் போடலாம், என்ன மாதிரி வீடியோலாம் வந்து போடணும் அப்படிங்கிறதுல போடக்கூடாது, இப்படி நிறைய விதிமுறைகள்லாம் வந்து இருக்குது. அதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்து வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஏதேனும் டவுட்டு இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தட்டையும் போய் கேட்கணும் அவசியம் வந்து கிடையவே கிடையாது. நீங்களே வந்து யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதிலே வந்து படித்து பார்த்துங்க. அதிலே வந்து டவுட்லாம் வந்து இருக்குது. அதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சே வந்து தவறாக வந்து சொல்லியிருப்பாங்க, உண்மையாக வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தவங்கள்ட்ட வந்து கேட்டால் வந்து கொஸ்டின் கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. யூடியூப்லேயே எல்லா சந்தேகங்களுக்கும் விடை வந்து கண்டிப்பாக இருக்குது. அதான் யூடியூப்பில் இதை கொடுக்கறதுனால அதிலேயே நீங்கள் எல்லா சந்தேகத்திலும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதிலேயே தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல வந்து நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல எடுத்துருங்க. ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து முடியும். அதனால் அந்த எண்ணத்தை எடுத்துகிட்டு எல்லா வீடியும் கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்பில் எப்படி வீடியோ போடலாம், எப்போ அப்லோட் பண்ணலாம், எப்படி வியூஸ் போகும். நீங்கள் ஒரு 4 வீடியோ ஒரு நாளைக்கு போட்டிங்கன்னா அதில் 1ஓ 2ஓ தான் வந்து நல்லா வியூஸ் போகும், மிச்சம் எல்லாம் வந்து போகாது. இப்போ எல்லாமே வந்து போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு வீடியோ, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் வந்து போடுவாங்க. அப்போ மாதம் 4 வீடியோ போடுவாங்க, லட்சக்கணக்கில் போயிருக்கும். அப்போ வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டால் எல்லா வீடியோவும் லட்சக்கணக்கில் போயிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா போடுற வீடியோ நல்ல வீடியோவாக இருந்தால், மக்களுக்கு பிடிச்சா இருந்தால், இங்கே நீங்கள் 4 வீடியோ போட்டால் 4மே வந்து பிக்கப் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி போடுற வீடியோவும் பிக்கப் வந்து லட்சக்கணக்கில் வந்து ஆகலாம். அதனால் வந்து போடுற வீடியோ வந்து முதல்ல மக்களுக்கு வந்து பிடிக்கணும். ஒரு வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னு வரவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் அவங்க வீடியோ வந்து பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. அப்போ என் வீடியோ ஏன் பார்க்கல, என்னோடய இது இல்லை நல்லா இருந்தாலும் ஏன் பார்க்கல, அதில் 1000 வந்து எதா என்ன குறைன்னு நம்மாலே வந்து கண்டுபிடிக்க முடியல. செட்டிங்கில் தவறு இருக்கலாம், இல்லைன்னா தம்ப்நெயிலில் தவறு இருக்கலாம், எதுலையாவது தவறாக இருக்கலாம், இல்லை அப்லோடு பண்ணுற டயத்தில் வந்து நம்ம தப்பாக அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு வியூஸ் போகலை அப்படின்னா அதில் நிறைய காரணங்கள் வந்து சொல்லலாம். அதுக்காக நம்ம வீடியோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நான் சூப்பராக தான் வந்து கண்டென்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் யாருமே பார்க்கல அப்படின்னா ஏதோ ஒரு தவறு எங்கேயோ வந்து பண்ணியிருக்கீங்க. ஒருவேளை யாருமே இல்லாத நேரத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கலாம். அப்போ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது செட்டிங் ஏதாவது பண்ண இருக்கலாம்.
நிறைய தவறுகள் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து வியூஸ் போகாது. எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல யூடியூப்லவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கே வந்து தெரியும். எல்லோரும் வந்து ஒரே அது அதே மாதிரி ஒருத்தர் வந்து வீடியோ போட்டிருக்காங்களா அதே வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. அது ரொம்ப தவறான விஷயம். யூடியூப்பில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இவர் சின்ன இதாக இருக்குது, இவங்க நிறைய லட்சக்கணக்கில் வச்சுருக்காங்க, அப்போ இவங்க சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குமா அப்படி கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது ஒரு 10 இங்கே ஒரு 100 பேர் 100 சப்ஸ்கிரைப் வச்சவங்க கூட வந்து சூப்பராக வந்து சொல்லுவாங்க. லட்சம் சப்ஸ்கிரைபர் எதுவுமே தெரியாமல் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எப்படியாவது வந்து இப்படி வந்து நிறைய வந்து காரணங்கள் சொல்ல முடியும். அதனால் உங்களுக்கு வீடியோ பிடிச்சது நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்காங்க. கண்டிப்பாக அது எல்லாமே பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் ஒரு பெரிய யூடியூபர் வந்து ஆக முடியும். யூடியூபர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காசு கொடுத்து ஒருத்தர்கிட்ட போய் நான் ஏன் கற்றுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காங்க. காசே நீங்கள் கொடுக்க வேண்டாம். யூடியூப்பில் நிறைய பேர் போடுறாங்க. எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு என்னென்ன தெரியல, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்னால் என்ன தெரியல, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை சர்ச்சு பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் போட்டிருப்பாங்க, அதை பாருங்கள். அதே பார்த்து முதல் தடவை தெரியாது, ரெண்டாவது தடவை மறுபடியும் வீடியோ பாருங்கள், கொஞ்சம் தெரியும். மூணாவது தடவை, நாலாவது தடவை, அஞ்சாவது தடவை, எத்தனை தடவை பார்த்தாலும் அதில் தப்பே வந்து கிடையாது. இப்போ 4 தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்புறம் சிம்பிளாக போயிடும். ஐயோ இதையே அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் 10 நாள் கழித்து நினைப்பீங்க, உங்களை நினச்சே நீங்களே சிரிப்பீங்க, ஐயோ இந்த ப்ளேலிஸ்ட்டை நம்ம 4 தடவை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட வந்து யூடியூப்பில் வந்து புதுசாக ப்ளேலிஸ்ட்னு எல்லாருமே வந்து சொன்னாங்க. ஐயோ அப்படின்னா என்னன்னே தெரியலையே அப்படின்னு வீடியோ பார்த்து பார்த்து 4-5 தடவை பார்த்து பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கஷ்டமான ஒரு டேக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட வந்து பட்டேன். அப்புறம் வந்து வீடியோ பார்த்து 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 தான் வந்து டேக்ஸி எல்லாமே வந்து நான் யார்கிட்டையுமே இதுவரை எந்த ஒரு செட்டிங்கும் நான் யார்கிட்டையுமே வந்து கேட்டது கிடையாது. அட்சன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் அதில் வந்து டேக்ஸை ஃபில் பண்ணி எனக்கு வந்து பணம் வந்தது வரை வந்து நான் யார்கிட்டுமே இந்த கேட்டது கிடையாது. என்னோடய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நான் மானிட்டைசர் வந்து பண்ணியிருக்கேன். நான் யார்கிட்டையுமே வந்து கேட்டது கிடையாது. இதெல்லாம் நீங்கள் தெரியணுன்னா நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி தயவுசெய்து வச்சுருங்க. உங்களுக்கு எல்லாம் வந்து வீடியோலாம் வந்து பாருங்கள், கற்றுக்கங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.